கருங்கல் அருகே ஓடிக்கொண்டிருந்த அரசு பஸ் டயர் வெடித்ததில் பயணி படுகாயம். கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகே உள்ள பள்ளியாடி பகுதியைச் சேர்ந்தவர் ஜெபதாஸ், வயது இருபத்தொன்பது. இவர் கொத்தனாராக வேலை பார்த்து வருகிறார். இந்நிலையில் நேற்று வேங்கோடு பகுதியில் நடக்கும் கட்டிடப் பணிக்கு ஜெபதாஸ் வேலைக்கு சென்றார். அப்போது வேலை நேரத்தில் அவருக்கு திடீரென காய்ச்சல் ஏற்பட்டது. இதனால் அவர் வேலையை பாதியிலேயே நிறுத்திவிட்டு வீட்டிற்கு புறப்பட்டார். அப்போது அவர் மார்த்தாண்டத்திலிருந்து புதுக்கடை வேங்கோடு வழியாக கருங்கல் செல்லும் அரசு பஸ்ஸில் ஏறி பஸ்ஸில் பின் இருக்கையில் அவர் அமர்ந்திருந்தார். அப்போது கருங்கல் அருகே பஸ் செல்லும் போது திடீரென பஸ்ஸின் பின் பகுதியில் வெடிகுண்டு வெடித்தது போல சத்தம் கேட்டுள்ளது. அப்போது பின் இருக்கையில் இருந்த ஜெபதாஸின் கால் உடைந்து ரத்தம் கொட்டியது. இதைக் கண்ட பயணிகள் அதிர்ச்சியில் உறைந்து வெடிகுண்டு வெடித்ததாக நினைத்தனர். உடனே பஸ்ஸை நிறுத்தப்பட்டு டிரைவர் மற்றும் கண்டக்டர் இறங்கி பார்த்தபோது பஸ்ஸின் பின்பக்கத்தில் ஒரு டயர் வெடித்தது தெரியவந்தது. இதில் பஸ்ஸின் அடித்தளம் உடைந்து தெறித்து அதன் பலகை ஜெபதாஸின் காலில் தாக்கி அவரது கால் உடைந்தது தெரியவந்தது. உடனே அவர் மார்த்தாண்டத்தில் உள்ள ஒரு தனியார் ஆஸ்பத்திரியில் சிகிச்சைக்கு சேர்க்கப்பட்டார். தொடர்ந்து இது தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.